பெண்கள் வாழ்க்கைக்கான அதிக திட்டங்களை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி காலத்தில்தான் என அதிமுக மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் ப சரவணன் தெரிவித்துள்ளார். அதிமுக மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் ப சரவணன் அளித்த பேட்டியில் Tamil Nadu பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என முதலமைச்சர் மிகப்பெரிய பொய்யை சொல்லியிருக்கிறார் என தெரிவித்தார். திமுக ஆட்சியில் Tamil Nadu டில் பெண்களுக்கு எதிராக இருபத்தோராயிரம் பாலியல் குற்றங்கள் நடந்ததாக குறிப்பிட்டார். அதிமுக ஆட்சி காலத்தில் தாலிக்கு தங்கம் திட்டத்தின் கீழ் பனிரெண்டு லட்சத்து ஐந்தாயிரம் பெண்கள் பயனடைந்தார்கள் என குறிப்பிட்டார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இத்திட்டத்தை நிறுத்திவிட்டனர் என தெரிவித்தார். ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்களை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து செயல்படுத்தினார் என்றும் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்த எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார் எனவும் தெரிவித்தார். அதிமுக ஆட்சி காலத்தில் பெண்கள் வாழ்க்கைக்கான அதிக திட்டங்கள் கொண்டுவரப்பட்டதாகவும் கூறினார்.
தமிழகத்தின் முதலமைச்சர் அவருடைய இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சி முடியக்கூடிய தருவாயில் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார். Tamil Nadu பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம்னு மிகப்பெரிய ஒரு பொய்யை பொய்யை மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு பொய்யை வந்து எடுத்து சொல்லியிருக்கிறார். பெண்களுக்கான அந்த பாலியல் தொந்தரவு துன்பம் இது எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் பெண் கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, ஐம்பத்தைந்து சதவிகிதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருப்பதாக Tamil Nadu டில் இருபத்தோராயிரம் கேஸ் இருக்குது பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்கள். அதிமுக ஆட்சி காலத்தில், அம்மா ஆட்சி காலத்தில் அருமையான ஒரு திட்டம் பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் பன்னிரெண்டரை லட்சம் பெண்கள் வந்து பயனடைந்தார்கள். ஆனால் அந்த திமுக ஆட்சிக்கு வந்தோன்னு அந்த திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க. பெண் சமுதாயத்திற்காக பிரயோஜனப்படக்கூடிய திட்டங்களை தந்தது அதிமுகவுடைய அரசு. புரட்சி எம்ஜிஆர் காலம் தொடங்கி புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலம் வரைக்கும் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.